அனைவருக்கும் வணக்கம். குரு மற்றும் சனி பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்திலும் கோயில்களிலும் ஏன் அதிகப்படியாக இந்த பயிற்சி பொழுது முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த குருவும் சனியும் அப்படிங்கிறது வருட கிரகங்களாக கருதப்படும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியாக பயிற்சி ஆகிட்டே இருப்பார். சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகிட்டே இருப்பார். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இந்த காலகட்டத்தில் பயிற்சி எப்போ சிறப்பாக அபிஷேகம், வழிபாடு, யாகம் எல்லாமே நடக்கும். ஏன் குருவிற்கும் சனி பகவான் பயிற்சி போது மட்டும் இந்த அளவுக்கு விசேஷமாக நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதற்கு முதல்ல காலபுருஷ தத்துவத்தை தெரிஞ்சிருக்கணும். அதன் அடிப்படையில் காலபுருஷ தத்துவமான மேஷத்திலிருந்து மீனத்திற்கு அப்படிங்கிற பாவத்தை பார்த்தோம் அப்படின்னா, மேஷம் தலையை குறிக்கும், ரிஷபம் முகத்தை குறிக்கும், மிதுனம் கைகள் மற்றும் கழுத்து பாவத்தை குறிக்கும், கடகம் மார்பினை குறிக்கும், சிம்மம் இதய பகுதியை குறிக்கும், கன்னி வயிற்று பகுதியை குறிக்கும், துலாம் பிறப்புறுப்பு அடிவயிற்றை குறிக்கும், விருச்சகம் பிறப்புறுப்பு கீழ் இருக்கக்கூடிய பகுதி மற்றும் பின்னம் பிஷ்டத்தை குறிக்கும், தனுசு அப்படிங்கிறது தொடைப்பகுதியை குறிக்கும், மகரம் அப்படிங்கிறது மூட்டு கால் பகுதியை குறிக்கும், கும்பம் அப்படிங்கிறது கணுக்கால் வரை உள்ள பகுதியை குறிக்கும், மீனம் அப்படிங்கிறது கால் பகுதியை குறிக்கும். சரி, இது எல்லாத்துக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த 9 மற்றும் 12 அப்படின்னு காலபுருஷனுக்கு சொல்லக்கூடிய வீட்டிற்கு குரு ஆதிபத்தியம் வகிக்கிறார். மகரம் கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10, 11 பாவத்திற்கு சனி பகவான் ஆதிபத்தியம் வகிக்கிறார். சரி, இந்த 9 அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா தர்ம ராசி. சரிங்களா? மகரம் அப்படிங்கிற 10 கர்ம ராசியை சொல்லக்கூடியது. 9ங்கிறது தர்மத்தை குறிக்கும், 10 அப்படிங்கிறது கர்மத்தை குறிக்கும். கர்மம் அப்படிங்கிறது ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதி பயனை குறிக்கக்கூடியது தான் 10ஆம் பாவம். 9 அப்படிங்கிறது தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்றது ஜாதகருடைய முயற்சியை குறிக்கக்கூடிய பகுதியாக கருதப்படும். சரிங்களா? அப்போ ஒருவருடைய தொடைப்பகுதியிலிருந்து கால் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9, 10, 11, 12 இந்த பாவங்கள் குறிக்கிறது குருவும் சனி பகவானும். இந்த குருவும் சனியும் அப்படிங்கிறது ஒரு மனிதருடைய கால்களை குறிக்கக்கூடியது, ஒரு மனிதனை தாங்கி பிடிக்கக்கூடியது, ஒரு மனிதனுடைய பாவத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஒரு மனிதருடைய முயற்சியும் அவர் ஏற்கனவே எடுத்துட்டு வந்த கர்ம வினையும் குறிக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? இந்த குருவும் சனியும் பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது ஒரு மனிதன் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிறது தான் இந்த குருவும் சனியும் பயிற்சி. ரைட்டுங்களா? இந்த தர்மம் அப்படிங்கிறது ஒருவருடைய சொந்த முயற்சியை, பாவத்தை குறிக்கக்கூடியது. கர்மம் அப்படிங்கிறது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விதி பயனை குறிக்கக்கூடியது. இந்த குருவும் சனியும் இரண்டும் சேர்ந்தாதான் ஒரு மனிதனை வாழ்வில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்த முடியும், பயிற்சியாக முடியும். அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காரணம். சரிங்களா? கிரகம் மட்டும் நகரல, வாழ்வில் மனிதன் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்றான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த குரு பயிற்சிக்கும் சனி பயிற்சிக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காரணம். சரிங்களா? அதனால் ஒருவர் என்னதான் விதி பயனில் இருக்கு அப்படின்னு இருந்துட்டாலும் அவருக்கு எல்லாம் கிடைச்சிராது. ஜாதகருடைய முயற்சியும் வேணும். சரிங்களா? அந்த முயற்சியை சொல்லக்கூடியதான் தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் பாவம். அந்த ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விதி பயன் அப்படிங்கிறத கர்மம் என்று சொல்லக்கூடிய 10க்குடைய ஸ்தானம். சரிங்களா? ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் 9ஆம் பாவம் முதல் 12ஆம் பாவம், இதில் 12 கூட விட்டுருங்க, 9லேருந்து 11 அப்படிங்கிறது ஒருவருக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாவம். ஒருவர் ஒரு ஸ்டேஜிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய விஷயம். சரிங்களா? அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் குருவிற்கும் சனிக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. இந்த பயிற்சியை போகும்பொழுது அந்த கிரகங்கள் மட்டுமில்ல, ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் அவர்களும் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால வெறும் ஜாதகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மம் மட்டும் பத்தாது, தர்மம் சொல்லக்கூடிய முயற்சியும் வேணும். முயற்சியும் ஏற்கனவே விதி பயனும் இணைஞ்சது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்படைவதற்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? நன்றி.